அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் மணப்பாறைக்கு 10 கிலோமீட்டருங்க. தார் ரோடு முகப்பு. வீரப்பூருக்கு ஒரு 4 கிலோமீட்டருக்கு உள்ளே வருங்க. செம்மண் நிலம், 2 ஏக்கர் 10 சென்டு. ஊர் பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே ஒரு அரை கிலோமீட்டர்லேயே ஊர் இருக்குது. மணப்பாறை டு ரெட்டியப்பட்டி ரோடு கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்ரு. தார் ரோடு முகப்பு. செம்மண் நிலம். அருகில்லாம் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தண்ணி பாஞ்சிக்கிட்டு இருக்கு. ஒரு விவசாயத்துக்கு ஒரு ஏற்ற இடமா இருக்கும். ஒரு சின்ன பாறை ஒன்று இடையில இருக்குங்க, அதையும் வீடியோவில் காட்டியிருக்கேன். செம்மண் நிலம் வேணுங்கிறவங்க வாங்க, நேரில் உட்காந்து அனுசரித்து பேசிக்கலாம். ஏக்கர் விலை வந்து பார்த்திங்கன்னா 16 லட்ச ரூபா சொல்லியிருக்காரு, குறைச்சி பேசிக்கலாங்க. தார் ரோடு பேஸு. ஓகே, நன்றி, வணக்கம்.